வணக்கம், என் பேர் பிரவீன். திருச்சி மாவட்டம் அயன்புத்தூரை சேர்ந்த. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து என்னன்னா, இந்த கத்தி, துப்பாக்கி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு இந்த வண்டியில் ஓட்டுவேன், அந்த மாதிரி வந்து இணையதளத்தில் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு அப்போ வந்து என்னன்றது தெரியல, ஏதோ வயசு இதில் வந்து நான் பண்ணிட்டேன். அது வந்து பெரிய தப்பு, மக்களை வந்து அச்சுறுத்துகிற மாதிரி இருக்குன்றது வந்து எனக்கு இப்போ தான் புரியுது. அந்த மாதிரி வந்து நான் பண்ண மாதிரி நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. அது வந்து உங்களுக்கு மட்டும் அது ஆபத்து கிடையாது, வீட்டில் இருக்கவங்களுக்கும் அது கஷ்டத்தை கொடுக்கும், அப்பா அம்மாவுக்கு, பொதுமக்களுக்கு எல்லாத்துக்குமே கஷ்டத்தை கொடுக்கும். அது கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். அதனால என்ன நான் சொல்ல வரேன்னா, ரூல்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி எந்த ஒரு செயலும் செய்யாதீங்க. இதை வந்து நான் தாழ்மையோடு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. அதை வந்து நம்ம நல்ல விஷயத்தை எடுத்து பயன்படுத்திட்டு கெட்ட விஷயத்தை தள்ளிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இதில் வந்து நான் கெட்ட விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டனால தான் இப்போ நான் கஷ்டப்பட்டு இப்படி இதில் உட்காந்துருக்கேன், நிற்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி யாரும் என்ன மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுனால நான் உங்ககிட்ட வேண்டிக் கொண்டு சொல்லிக்கிறேன். யாரும் அந்த மாதிரி விஷயத்த பண்ணாதீங்க. ஹெல்மெட் போட்டு போங்க. மக்களை அச்சுறுத்துகிற மாதிரி ரோட்டில் வண்டி ஓட்டாதீங்க, போகாதீங்க. நல்லபடியாக இருங்க. இது வந்து என்னோட நண்பர்களாக சொல்கிறேன், தாய்மார்களாக சொல்கிறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கோங்க.